السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: أنا سيد ولد آدم ولا فخر، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் என்பது பல்வேறு நற்குணங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. நற்பண்புகள் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பது திருக்குரானும் ஹதீஸும் மனிதர்களிடத்திலிருந்தும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நற்குணத்தில் இஸ்லாம் வரவேற்கிற, அதற்கு பெரிய அந்தஸ்துகள் உண்டு என்று சொல்லித் தருகிற ஒரு குணம் என்றால் பணிவு என்கிற குணம். யார் இந்த உலகத்தில் பணிகிறாரோ, பணிவை வெளிப்படுத்துகிறாரோ, உச்சத்திற்கு சென்ற போதும் கூட, உயரத்தில் இருந்த போதும் கூட பணிவை வெளிப்படுத்தக்கூடியவர் இன்னும் அதனுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே போகிறார் என்பது திருக்குர்ஆன் ஹதீஸின் மூலமாக நாம் தெரிகிற உண்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கொஞ்சமேனும் ஒருவருடைய உள்ளத்தில் பெருமை இருந்தது என்றால் அவர் சுவனத்தில் நுழையவே முடியாது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. சஹாபாக்களிடத்தில் இதை சொல்கிற போது சஹாபாக்களுக்கு சந்தேகம். சில பேர் கேட்டார்கள், நாங்கள் நல்லாடை உடுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம், நல்ல காலணிகளை அணிய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம், இவைகளெல்லாம் பெருமையாகுமா என்று கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான், இவைகளெல்லாம் பெருமையாக ஆகாது. மற்றபடி நம்முடைய உள்ளத்திற்கு பெருமையை ஏற்படுத்தி தருகிற பணிவிற்கு மாற்றமாக இருக்கக்கூடிய அந்த குணம் என்பது நம்மை சுவனத்தில் நுழைய விடாமல் தடுத்து விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் நாம் பார்க்கிற போதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவின் வெளிப்பாடாகத்தான் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம்.
நபி அவர்களிடத்திலே பக்கத்தில் அமர்ந்து சட்டங்களை கேட்க தயங்குகிற அந்த சஹாபாக்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏன் தயங்குகிறீர்கள்? நான் அல்லாஹ்வினுடைய அடியாராக இருக்கிறேன். காய்ந்த ரொட்டி துண்டுகளை உண்ணுகிற அடிமை பெண்ணினுடைய மகனாக இருக்கிறேன். சாதாரண ஒரு மனிதன் நான். ஏன் நீங்கள் அச்சப்படுகிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். யாராவது சிறிய நபர், சாதாரண சமூகத்தில் அங்கீகரிக்கப்படாத சாதாரண மனிதராக இருக்கிறார், வீட்டிற்கு விருந்திற்கு வாருங்கள் என்று அழைத்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் அவருடைய விருந்திற்கு பதில் சொல்வேன். அவர் சாதாரண மனிதராக இருக்கலாம். நம்மிடத்திலேயே யாராவது வந்து நம்முடைய தொழிலாளியோ சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மனிதரோ விருந்திற்கு வாருங்கள் என்று வீட்டிற்கு அழைக்கிறார் என்றால் நம்முடைய எண்ணம் எவ்வாறு இருக்கும்? என்னுடைய எண்ணம் எவ்வாறு இருக்கும் என்பது எனக்கு தெரியும். உங்களுடைய எண்ணம் எவ்வாறு இருக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய எண்ணம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் விருந்திற்கு அழைத்தாலும் சிறிய இறைச்சி துண்டிற்காக உணவு பெரிய ஏற்பாடெல்லாம் இல்லாவிட்டாலும் கூட நான் பதில் தருவேன் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் ஒரு தலைவராக இருக்கிறேன், சாதாரண மனிதனுடைய வீட்டின் விருந்திற்கு அழைப்பிற்கு ஏன் நான் பதில் சொல்ல வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கவில்லை. பணிவின் அடையாளமாக முன் உதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். போர் நேரத்திலும் வேலை நேரத்திலும் சஹாபாக்களுக்கு ஒரு செயலை செய்யுமாறு கட்டளை மட்டும் பிறப்பித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக நின்றுவிட மாட்டார்கள். களத்தில் நின்று செயலாற்றுவார்கள். என்ன செய்ய வேண்டும், எல்லோருடைய பொறுப்புகளையும் பிரித்து கொடுத்துவிட்டு என்னுடைய பொறுப்பு என்ன, விறகை சுமந்து வருகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று களம் இறங்கி தன்னுடைய வீட்டிலும் சரி சமூகத்திலும் சரி ஒரு நல்ல ஒரு தொண்டராகவும் பணிவை வெளிப்படுத்தக்கூடிய நல்லடியாராகவும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுதான் யதார்த்தமும் கூட. நல்ல தொண்டராக இல்லாதவர் நல்ல தலைவராக இருக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயலாற்றுகிறார்கள், களத்தில் இறங்கி அப்படி செயலாற்றுகிற போதுதான் பல்வேறு வெற்றிகளை இஸ்லாம் சுவைத்தது. அதுதான் வெற்றிக்குண்டான காரணமாகவும் அமைந்தது என்று பார்க்கிறோம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிறைய புகழுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் கூட பணிவை வெளிப்படுத்துகிறார்கள். சொன்னார்கள், நான் தான் ஒட்டுமொத்த மனித சமூகத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். வலா ஃபஹ்ர, அதில் எனக்கு எந்த பெருமையும் இல்லை. இன்னும் சொன்னார்கள், நான் தான் கியாமத்திலே எழுப்பப்படுகிற மனிதர்களிலேயே கபரிலிருந்து முதன் முதலாக எழுப்பப்படுகிற மனிதராக இருக்கிறேன், அதில் எனக்கு பெருமை இல்லை. யாரும் எந்த பேச்சும் பேச முடியாத அந்த காலகட்டத்தில், அந்த சூழலில் என்னுடைய பேச்சிற்கு அனுமதி அளிக்கப்படும், நான் மற்றவர்களுக்காக பரிந்துரை பேசுவேன், அவ்வளவு ஷாஃபியின் இருக்கிறேன், ஆனாலும் வலா ஃபக்ர, அதில் எனக்கு பெருமை இல்லை. பெருமை வருவதற்குண்டான அனைத்து காரணிகளும் இருந்தும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை வலா ஃபக்ர. ஈருலக தலைவராக இருந்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் கடுகளவும் பெருமை இல்லை. பணிவை வெளிப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு நம்மள்ட்ட பெருமை கொள்வதற்குண்டான எந்த காரணிகளும் இல்லாமல் பெருமை கொள்வோம். எல்லா தகுதிகளும் இருந்தும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவை வெளிப்படுத்துவது என்பது இந்த மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு மிக அழகாக சொல்லி தந்திருக்கிற நபி அவர்களுடைய ஹதீஸ்களில் இருந்தும் புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஹதீஸ் எல்லாம் கொஞ்சம் நிதானமா யோசிக்கணும். சொன்னார்கள், மா நகசத் ஸதகத்தும் மின் மாலின். ஒரு மனிதர் தன்னுடைய பொருளை சதக்காவாக கொடுக்கிறார் என்றால் அவருடைய சதக்காவின் மூலமாக அவருடைய பொருள் குறையாது என்றார்கள். என்னிடத்தில் சில பொருள் இருக்கிறது, அந்த செல்வத்தை நான் செலவழிக்கிறேன், சதக்கா கொடுப்பதின் மூலமாக செலவழிக்கிறார் என்று சொன்னால் அவரிடமிருந்து அந்த செல்வம் என்பது குறையாது. அடுத்து சொன்னார்கள், ஒமா ஸாதல்லாஹு அப்தன் பிஅஃவின் இல்லா இஸ்ஸன். அல்லாஹ் தஆலா ஒரு மனிதருக்கு, ஒரு அடியாருக்கு மன்னிக்கிற மனப்பான்மையை தருகிறான் என்றால் அதன் மூலமாக கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான். இவர் என்ன விவரம் இல்லாத மனிதரா இருக்கிறாரு, இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கிறாரு, இவரை போய் மன்னிச்சு விடுறாரு என்று உலகம் பேசலாம். ஆனால் அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அவருடைய கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான். இறுதியாக சொன்னார்கள், ஒமா தவாலஅ அஹதுன் லில்லா இல்லா ரஃபஅஹுல்லாஹ். யார் ஒரு மனிதர் அல்லாஹ்வுக்காக பணிகிறாரோ, பணிவை வெளிப்படுத்துகிறாரோ, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவரை உயர்த்தியே தீருவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒருபோதும் தாழ்த்தி விட மாட்டான். பணிவு என்பது அடிமைத்துவத்தினுடைய அடையாளம் அல்ல. அதன் மூலமாக மனிதர்களுடைய அந்தஸ்து என்பது இன்னமும் கூடுகிறது, உயர்கிறது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸிலிருந்தும் நமக்கு தெரிகிற உண்மை. பணம் பெற வேண்டும், இந்த ஹதீஸினுடைய கருத்தை பார்க்கிறோம். பணம் அதிகமாக பெற வேண்டும் என்றால் சேமிப்பு என்பது வழி அல்ல, செலவழிப்பு என்பதுதான் வழி. சதக்கா என்பதுதான் பணம் அதிகமாக பெறுவதனுடைய வழி. உயர்வு பெறுவதனுடைய வழி என்பது, என்னுடைய அந்தஸ்து உயர வேண்டும் என்பதனுடைய வழி என்பது பெருமை அல்ல, பணிவாக இருப்பது, அதுபோல் நான் இந்த உலகத்தில் சமூகத்தில் மதிக்கப்பட வேண்டும் என்பது அதனுடைய வழி என்பது மற்றவரை மிதிப்பதல்ல, தாழ்வாக நினைப்பதல்ல, நான் மற்றவரை மன்னிப்பது என்கிற செய்திகள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிகிறது. நபி அவர்கள் அடிக்கடி இந்த துவாவை செய்வார்கள். அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபீ ஐனி ஸகீரா வ ஃபீ அயுனின் நாஸி கபீரா. அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ ஐனி ஸகீரா, என்னுடைய பார்வையிலே என்னை சிறியவனாக நீ காட்டுவாயாக, மக்களினுடைய பார்வையில் என்னை பெரியவனாக நீ காட்டுவாயாக. நான் ஒன்றும் இல்லை, இந்த சமூகத்தில் நான் இல்லை என்றால் எதுவும் நடக்காமல் இருக்க போவதில்லை. சில பேர் நம்மில் நினைப்பதும் உண்டு, நான் இல்லைன்னா எதுவும் நடக்காது, மிக பெரும் வளர்ச்சிக்கு என்னுடைய ஒத்துழைப்பு தான் இருந்திருக்கிறது என்பது உண்மை அதுவல்ல. நான் இல்லை என்றாலும் கூட இந்த சமூகத்தில் எது நடக்க வேண்டுமோ அது என்னால் நடத்தப்பட்டதை விட மிகச்சிறப்பாக நடந்துவிடும். என்னால் அது எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறோமோ அதை விட அசுர வளர்ச்சியை அது அடைந்திருக்கும் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும். என்னுடைய உள்ளத்தில் என்னை சிறியவனாக நீ காட்டு. இந்த வார்த்தையை நம்ம வேற கோணத்துல சொல்றதா இருந்தா, நான் என்கிற அந்த எண்ணம் இல்லை என்றால் எல்லாம் சரியாக இருக்கும். நான் இருந்தால்தான் எல்லாம் நடக்கும் என்கிற சிந்தனை அது இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற மிக முக்கியமான துவாவாக என்னுடைய பார்வையில் என்னை சிறியவனாக நீ காட்டு, மக்களினுடைய பார்வையில் பெரியவனாக. மக்கள் என்னை சிறியவனாக பார்த்தால் எனக்கு மரியாதை இருக்காது இல்லையா, நான் சொல்வதை கேட்க மாட்டார்கள். அப்படி அல்ல, மக்களினுடைய பார்வையில் கண்ணியமானவனாக பெரியவனாக என்னை காட்டு என்கிற துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே அந்த பெருமை விஷயத்தில் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழல் நமக்கு வரலாம். பிறர் பாராட்டுகிற போது, மற்றவர்கள் நம்மை புகழ்கிற போது, நாம் உயர்வுக்கு உயர்ந்த அந்தஸ்தில் செல்கிற போது அதன் மூலமாக பெருமை என்பது வருவது என்பது மனித இயல்பு. அந்த நேரத்தில் அதற்கு நான் தகுதியானவன் அல்ல, நான் சாதாரண அடியாராக இருக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாத உயர்வா, அவர்கள் பெறாத அந்தஸ்தா, மேராஜிற்கு அழைத்து செல்கிற ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா தன்னை காட்சிப்படுத்த நினைக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காண்பிக்கிற ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நபி அவர்களை குறித்து பேசுகிற போது அவர் ஒரு நல்லடியார், என்னுடைய அடிமையை நாம் அழைத்து வந்தோம் என்று குறிப்பிடுகிறார். எங்கெல்லாம் உயர்வு இருக்கிறதோ அங்கே பணிவினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான் என்று பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி அவர்கள் பேசுகிற போது சஹாபாக்கள், லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இருந்தாலும் அமைதியாக இருப்பார்கள்.
தேவையில்லாத கேள்விகளை கேட்க மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள் என்றால் உடனே பதிலும் கூட சொல்ல மாட்டார்கள், அதில் பணிவோடு இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிற கேள்வி அவ்வளவு பெரிய கேள்வியாக இல்லாவிட்டாலும் ஒரு ஹதீஸ்ல வரும், இது என்ன மாசம்னு சஹாபாக்கள்கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். சஹாபாக்கள் அல்லாஹு ரசூலுஹு அலம், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும் இது எந்த நாள், அது கூடவா தெரியாம இருக்கும். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தெரியாது என்று சொல்கிற போது கூடுதல் அறிவு பெறலாம் என்பதை புரிந்து வைத்திருக்கிற சஹாபாக்கள் எங்களுக்கு தெரியாதுன்னே சொல்லுவாங்க. அதன் மூலமாக, அப்படி சொல்வதன் மூலமாக, அந்த பணிவை வெளிப்படுத்துவதன் மூலமாக இன்னும் அறிவு பெற்றார்கள் சஹாபாக்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. சொல்வது உண்டு, வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஏதோ ஒரு நேரத்தில் முட்டாளாக இருந்து விடுவதை, முட்டாள் என்று பெயர் வாங்குவது என்பது புத்திசாலித்தனம். வாழ்க்கை முழுவதுமே முட்டாளாக இருப்பதை விட ஏதோ ஒரு நேரத்தில் முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம் என்றால் புரிகிறதா? ஒரு செய்தியை நம்மிடம் வந்து ஒருவர் கேட்கிறார், அது குறித்து உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறார். இல்லையே தெரியாதுன்னு சொன்னா நம்ம அந்த நேரத்துல முட்டாளா இருக்கலாம், ஆனா அதை குறித்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படி இல்லாமல் அதை பற்றி அறிவு எனக்கு இல்லை என்றாலும் கூட நான் என்ன செய்கிறேன், அதெல்லாம் தெரியும், அதை பத்தி தெரியாம இருக்குமா, நான் எவ்வளவு பெரிய ஆளு அப்படிங்கிறத யோசிச்சா நாம் இறுதி வரைக்கும் அந்த செய்தியை குறித்து தெரியாமலேயே இருப்போம், வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்போம் என்பதற்காக சொல்லப்படுகிற வார்த்தை, வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது என்பது புத்திசாலித்தனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பணிவு என்பது இந்த சமூகத்தில் கற்றுத்தந்த பாடம் என்பது மிக உன்னதமான பாடம். அந்த பணிவால் நம்முடைய அறிவு உயர்கிறது, நம்முடைய அந்தஸ்து உயர்கிறது. யார் உயர உயர போகிறாரோ, உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறாரோ, அவருக்கு மிக முக்கியமான தேவையாக இருக்கக்கூடிய பண்பு என்பது பணிவு என்பது இந்த குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிற மிக முக்கியமான பாடமாக இருக்கிறது. வாகனித்து போகக்கூடியவர் நடந்து போபவருக்கு சலாம் சொல்லட்டும். நாம் வாகனத்தில் போகிறோம், நம்மிடத்தில் வாகனம் இருக்கிறது என்கிற பெருமை அவருடைய உள்ளத்தில் வந்துவிடக் கூடாது என்கிற எண்ணத்திலோ என்னவோ நபி அவர்கள் சொன்னார்கள், பயணித்து போகிறவர் நடந்து போவதற்கு சலாம் சொல்லட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சிறுவர்களை எங்கு பார்த்தாலும் முந்திக் கொண்டு சலாம் சொல்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். சின்ன வயசு சிறுவர்களாக இருந்தாலும் கூட நபி அவர்கள் முந்திக் கொண்டு சலாம் சொல்வார்கள். அப்படி சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை.
ஒழுக்கத்தை கற்றுத்தருகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்லட்டும் என்றுதான் சொல்லித் தருகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலும் கூட உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களை பார்க்கிற போது சலாம் சொல்வதில் முந்திக் கொண்டு சொல்வார்கள் என்றால் அது பணிவினுடைய அடையாளமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட அந்த பணிவு என்பதுதான் மனிதனுடைய இயற்கை குணம் என்பதையும் உண்மை என்பதை நாம் யோசிக்கிறோம். மனிதனுடைய யதார்த்தமான தன்மை, இயற்கை தன்மையே பணிவுதான். அதனால தான் என்னவோ அல்லாஹு தாலா மனிதர்களை மண்ணிலிருந்து படைத்தான். மண்ணினுடைய தன்மை என்பது அது பணிவுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்துவிட்டு ஷைத்தானுக்கு இன்னும் மற்றவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான் ஆதம் நபிக்கு சஜிதா செய்யும்படி. அப்போ ஷைத்தான் அறிவால் யோசித்து சொன்ன வார்த்தை என்ன? நெருப்பு என்பது ஒருபோதும் கீழே எரியாது, தலைகீழாக எரிந்தாலும் அது மேல் நோக்கித்தான் எரியும், அது உயர்ந்தது. மண் என்பது தூக்கி போட்டாலும் அது கீழே தான் நிற்கும், அது தாழ்ந்தது. தாழ்ந்த ஒருவருக்கு எப்படி உயர்ந்த ஒரு பொருளினால், தீயினால், நெருப்பினால் படைக்கப்பட்ட நான் எப்படி சஜிதா செய்ய முடியும் என்று ஷைத்தான் கேட்டான். அப்படிப்பட்ட அந்த பெருமையின் காரணத்தினால் சுவனத்திலிருந்தும் தூக்கி எறியப்பட்டான். அப்போ இதிலிருந்தும் பல்வேறு செய்திகள், பாடங்கள் நமக்கு இருந்தாலும் கூட நாம் யோசிக்க வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? மண்ணிலிருந்து அல்லாஹு தாலா மனிதர்களை படைத்ததற்குண்டான காரணமே அவர்கள் எல்லா நிலைகளிலேயும் அவர்கள் அந்தஸ்தில் உயர்ந்த நிலையிலும் கூட பணிவாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியை போதிப்பதற்காகத்தான். மண்ணு கூட கீழே இருந்தாதான் மதிப்பு. அது நம்முடைய ஆடையிலோ மேலையிலோ வந்து விட்டால் நாம் தட்டி விடுவோம். அந்த தன்மை என்பது எல்லா காலத்திலேயும் இருக்க வேண்டும். பணிவு என்பது நம்மை உயர்த்தும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். ஃபத்ஹ் மக்காவினுடைய ஒரே ஒரு உதாரணமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணிவின் ஒட்டுமொத்த உருவத்தையும் சொல்லி தந்துவிடும். ஒரு நேரம் இருந்தது, சொந்த மண்ணில் தொழ முடியாது, காபாவினுடைய சாவியை தர முடியாது என்று எதிரிகளால் விரட்டப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போதே சொன்னார்கள், காபாவுடைய சாவியை தரமாட்டேன்னு சொல்றீங்களே, இந்த சாவி என் கைக்கு வரும், அப்ப நான் யாருக்கு விரும்புறேனோ அவர்கிட்ட தான் அந்த சாவியை கொடுப்பேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காலம் உருண்டோடியது, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. உள்ளே வருகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை குனிந்து பணிவோடு வருகிறார்கள். வந்துவிட்டு காபாவுடைய சாவியை கிடைக்கப்படுகிறது. இப்போது சொன்னார்கள், நான் யாரிடம் கொடுப்பேன் என்று நான் முன்னலே சொல்லியிருந்தேன் அல்லவா, இப்போது நான் கொடுக்க போவது யாரிடம் தெரியுமா? என்னிடம் சாவியை யார் தரமாட்டேன் என்றாரோ அவரிடத்திலே நான் கொடுக்கிறேன். உஸ்மான் இப்னு தல்ஹா, நீங்களே இதை வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களிடம் மட்டும் இந்த சாவி இருக்கும் என்பதல்ல, உங்களுடைய பரம்பரையிடமே இந்த காபாவுடைய சாவி இருக்கட்டும். இன்று வரைக்கும் அந்த குடும்பத்தில் அந்த பரம்பரையில் இருக்கக்கூடிய நபர்களிடத்தில் தான் காபாவுடைய சாவி இருக்கிறது என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவின் உருவமாய், ஒட்டுமொத்த அடையாளமாய் இந்த சமூகத்திற்கு பணிவை கற்றுத் தருகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நற்பண்பை நாம் அனைவரும் பெறக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.